இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும், அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும், அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும், அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் அப்படி பதினைந்து, பதினாறு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள் அவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பெற்றன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார்.